டேய் டேய் Ram, இங்க தனியா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஏன் உன் முகம் இப்படி டல்லா இருக்கு? உடம்பு சரியில்லையா? உங்க அப்பா ஏதாவது அடிச்சாரா?
உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொன்னா நீ நம்ப மாட்ட. கண்டிப்பா கிண்டல் பண்ணுவ.
அப்போ நீ சொல்லவே சொல்லாத. நீ வழக்கம் போல ரீல் விட்டா நான் கண்டிப்பா கிண்டல் பண்ணுவேன்.
இல்ல Pooja, இது ரீல்லாம் இல்ல. நேத்து கணபதி.
என்ன, நேத்து கணபதி பீட்சா வாங்கி தந்தாரா?
இல்ல Pooja,
அப்போ வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டாரா? இங்க பாரு, இந்த கணபதி கதைய தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாத, நான் நம்ப மாட்டேன். நீ சொல்ல சொல்ல நான் திரும்ப திரும்ப கிண்டல் தான் பண்ணுவேன்.
இது எப்பவும் நடக்கிற மாதிரி இல்ல Pooja.
சரி சொல்லு, புதுசா ஏதோ காமிக்ஸ் புக் படிச்சிருக்க, அந்த கதையை கொஞ்சம் மாத்தி சொல்ல போற அதானே? சொல்லு.
ஐயோ, இது கதையெல்லாம் இல்ல, நான் சொல்றத நம்பு. நேத்து கணபதி எனக்காக அடி வாங்கினாரு தெரியுமா?
என்னது, கணபதி உனக்காக அடி வாங்கினாரா?
ஆமாம் Pooja, கணபதிய நேத்து அப்பா அடிச்சிட்டாரு.
உங்க அப்பா சாமியை அடிச்சாரா? ஐயோ பிள்ளையாரப்பா, இன்னும் இவன் என்னென்ன கதையெல்லாம் விட போறானோ. டேய் Ram, வர வர உன் காமெடிக்கு அளவே இல்லாம போச்சுடா. கண்ட கண்ட கார்ட்டூன் சேனலை பார்த்துட்டு நைட்டு கனவு கண்டுட்டு காலையில வந்து உளர வேண்டியது.
ஐயோ, நான் உளரல Pooja, நான் உண்மையை தான் சொல்றேன். எங்க அப்பா என்னதான் அடிச்சாரு, ஆனா எனக்கு பதிலா பிள்ளையார் அப்பா எல்லா அடியும் வாங்கிக்கிட்டாரு.
டேய் என்னடா உளர்ற? பிள்ளையாருன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அப்பா எப்படி அடிப்பாரு?
எங்க அப்பா கண்ணுக்கு தான் பிள்ளையார் தெரியவே மாட்டாரே. Pooja, உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, கணபதி என்னோட கண்ணுக்கு தவிர வேற யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாருன்னு.
நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, ஆனா நம்ப முடியல.
ஐயோ Pooja, உன்னை நான் எப்படி நம்ப வைக்கிறதுன்னு ப்ராமிஸா எனக்கு தெரியல. நான் கிரிக்கெட்ல ஜெயிச்சதும் குஸ்தியில ஜெயிச்சதும் எல்லாமே பிள்ளையாரால தான்.
நீ ஏதோ ட்ரிக் பண்ற, அதை மறைக்கிறதுக்கு கணபதினு கதை கட்டுற.
Pooja, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. நீயே என்ன நம்பலன்னா வேற யார் நம்புவா?
யாரும் நம்ப மாட்டாங்க. ரீல் விடுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
ஐயோ, உன்னை நான் எப்படி நம்ப வைக்கிறது?
உன்கிட்ட பேசுற கணபதி என்கிட்டயும் பேசட்டும், அப்புறம் நான் நம்புறேன். எல்லாரையும் நம்ப வைக்கிறேன்.
ஏய், யாருமே நம்ப வேண்டாண்டி. இனிமே கணபதிய பத்தி எந்த விஷயத்தையும் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
Ram, Ram, ச்சே, இவன் சொல்றதை எப்படி நம்புறது? அவன் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. அவன் சொல்றது உண்மையா இருந்தா கணபதி என் கணக்கும் தெரியணும்ல. இதுல ஏதோ ட்ரிக் இருக்கு, அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
அப்போ உன் நண்பன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல? நம்ப வச்சிட்டா போச்சு.
ஐயோ, என்ன சைக்கிள் பெல் தானா அடிக்குது? யார் அடிச்சிருப்பா? இங்கதான் யாருமே இல்லையே. ஒரு வேளை வேற யாராவது அடிச்சிருப்பாங்க. இல்ல இல்ல, இது என் சைக்கிள் பெல்லு தான். இது எப்படி? ம்.
Bala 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 Ganapathy.